நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஏண்டா மறுபடியும் அதே ஹோட்டலுக்கு கூப்பிட்டு வந்திருக்கீங்க? நாம் யாருங்கிறத அவனுக்கு காட்ட வேண்டாமா கோச்சா? ஏண்டா நாம் ஓசியில் திங்கிறவங்கன்னு அன்னைக்கே அவனுக்கு தெரிஞ்சிருச்சேடா. நான் அதை சொல்லலை கோச்சா, நீங்கள் யாருங்கிறது இன்னைக்கு அவனுக்கு தெரியணும். டேய், நீங்கள் என்னதான் எனக்கு கொம்பு சுவி விட்டாலும் நான் முட்ட மாட்டேன்டா. ஆமாம், நான் யாருங்கிறத உள்ளே வந்து காட்டுறேன். கோச்சா கோச்சா கோவை கோச்சா. அடடே, ஓசி கேஸு ஒரு வாட்டி தின்னுட்டு வாங்கினது பத்தாது போல இருக்கு, திருப்பியும் வர்றாங்க. வரட்டும். இவனை இன்னைக்கு எப்படியாவது அருண்கிட்ட கோத்து விட்டு கும்மா குத்து வாங்க வைக்க வேண்டியதுதான். கோச்சா எனக்கு இடியாப்பம் பாயா. கோச்சா எனக்கு சிக்கன் பிரியாணி சில்லி சிக்கன். கோச்சா எனக்கு முழு கிரில்லு அப்புறம் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ். கோச்சா எனக்கு நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அதையே எனக்கும் ஆர்டர் பண்ணுங்கள். எல்லாரும் சொல்லி முடிச்சிட்டிங்களா? ஆ சரி, ஆளுக்கு ஒரு டீ சொல்லு. என்ன கோச்சா வெறும் டீ சொல்கிறீங்க? கோச்சா வெறும் டீ அசிங்கம். அப்போ காப்பி சிங்கமா? இதுக்கு மேலே ஆர்டர் பண்ணி தின்னுட்டு காசு கொடுக்கலன்னா அவன் மண்டை வண்டியாக திட்டுவான்டா. எங்கள் அப்பத்தா வரைக்கும் இழுக்கிறான் அவன். போதுமா? போன தடவை வாங்கின திட்டே இன்னும் ஜீரணம் ஆகாமல் இருக்கு. என்ன சாப்பிட்றீங்க? ஆளுக்கு ஒரு டீ. என்னது ரொம்ப இறங்கி வந்துட்டீங்க? இதுக்கு மேலே போனால் நீ ஏறிடுவியே, அதனால தான். நான் ஒன்று சொன்னால் செய்வியா? எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், கோச்சா செஞ்சிருவார். டேய், என்ன ஏதுன்னு தெரியறதுக்கு முன்னாடியே ஓசியில் திங்கிறதுக்கு என்ன மாட்டி விட்றியேடா. ஆமாம், என்ன விஷயம்? நான் சொல்கிற ஒரு ஆளை மிரட்டணும். அப்படி மிரட்டிட்டா இன்னைக்கு நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் அதுக்கு பில்லு நான் பொறுப்பு. மிரட்டுறது என்ன, அண்ணன் கழுத்தையே திருவி போட்டுருவார். சும்மா இருடா. அப்பாடா, இன்னைக்கு இஷ்டம் போல் சாப்பிட்லாம். ஆள் யாருன்னே இன்னும் சொல்லலை அவன், அதுக்குள்ளே இவனுக்கு ஆசையை பாரு. எப்பா ஆள் யாரு? வேற யாரும் இல்லை, நம்ம அருண் தான். என்னது அருணா? எல்லா பொண்ணுங்கிட்டையும் ஒம்புழுத்தாம சித்ரா கிட்டையும் ஒம்புழுத்துட்டான். ஆஹா, நம்மள்கிட்டயே வம்பிழுத்திருக்கான ஐயா. பதிலுக்கு நாம் வம்பிழுத்தா வேற மாதிரி ஆயிடும். நேரம் வர்றப்ப அருணை கவனிச்சிக்க வேண்டியதுதான். அவன் அப்படி தான் வம்பிழுப்பான். அவன் ரொம்ப பெரிய இடம். ஆனால் நீ கோவை கோச்சாவாச்சே. ஆஹா, இவனும் நம்பிட்டானே ஐயா. கோச்சா, நீங்கள் சென்னைக்கு வந்ததுலேருந்து உங்களோட முழு பவரை இன்னமும் யூஸ் பண்ணல. இன்றைக்கி யூஸ் பண்ணுங்க. என்னது பவரா? ஆஹா, ஒட்டு மொத்தமாக ஓசியில் திங்கிறதுக்கு எப்படி வோல்டேஜை ஏற்றுறாங்க பாரு. போங்க கோச்சா. சித்ரா உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணு தானே, போய் அருணை மிரட்டுங்க. ஏண்டா ஒருவேளை டிஃபன் ஓசியில் கிடைக்குதுன்றதுக்காக என் இமேஜையே டேமேஜ் பண்ண பார்க்குறீங்களா? அப்போது நீ கோவையை கலக்கலை அப்படித்தானே?
ஏப்பா, கோவையை கலக்காம பின்ன என்ன குழம்பையா கலக்குன்னு ம்? கேட்குறான் பாரு கேள்வி. யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்ட? ம். ஆ, கோச்சா இழந்துட்டாரு. கோரஸாக பாடணும்னா கோபம் போயிடும். பாடவே கூடாது. என்னது பாட்டு பாடாமல் இருக்கானுங்க? ஆஹா, நான் அடி வாங்கட்டுன்னு முடிவு பண்ணி எவ்வளோ அமைதியாக இருக்கானுங்க. ம், இவனுங்களை நம்பி இந்த ஹோட்டலுக்கு வந்தது எவ்வளோ பெரிய தப்பாக போச்சு. ம். இந்த காமெடி ட்ராக்கை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.